இனிய நற்காலை பொழுதிலே என் இதயத்திற்கு இனிப்பான உறவுகளை சந்திப்பதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன் இந்த அமர்விலே நடுவர் பெருமக்களாக இருக்கிறேன் போற்றுவதற்கு வணக்கத்திற்குமே பிறந்தவை ஆயர் பெருமகனார் ராஜாசு என் அன்பு உடன் பிறந்தார் இங்கே இருக்கிற சாமி யேசுதாஸ் போன்ற ஆயர் பெருமக்கள் நாட்டுக்கு மக்களுக்கும் போய் சேர்க்கிற செய்தியில் தூதுவார்களாக இருக்கிற ஊடக உரண்டு வந்தார்கள் எங்கள் ஒழுக்கம் வணக்கமும் எனக்கு முன்வைக்கப்பட்ட கேள்வி சிற்றோர்களோரும் நாம் தமிழர் கட்சி தன்னுடைய கிடை வேலை பரப்பி இருக்கிறதா என்பது அதற்கு பதில் பரப்பிக் கொண்டுள்ளது என்பது என்றுதான் நாம் வந்து ஒரு புகழ்பெற்ற திரைப்பட நடிகராக இருந்தால் எல்லா ஊர்களிலும் ரசிகர்கள் இருப்பார்கள் ரசிகர்களை தொண்டர்களாக்கிக் கொண்டு உடனடியாக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது ஆனால் எந்த பின்புலம் இல்லாத ஒரு மகன் தன்னுடைய ஏற்கனவே இந்திய திராவிட சாதிய மத கோட்பாடுகளை ஊறி திளைத்து போயிருக்கிற ி போயிருக்கிறது இந்த தமிழ்சிமூகத்தை அதையெல்லாம் தகர்த்து தகர்த்து என்றால் ஒவ்வொரு நாளையும் எவரையும் சம உணர்வுடன் அடிதாங்க சம்மத்தியானால் ஓங்கி அடி என்று அறிவியலின் அடையாளமாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் நமக்கு கற்பித்தது போல பல்லாயிரம் ஆண்டுகளாக அடி தாங்கி வந்த நாங்கள் பட்டளை கண்ணாக இருந்து ஓய் அழிக்கிற சுற்றியலாக மாறி இப்போதுதான் அடித்து நறுக்கிக் கொண்டிருக்கிறோம் அதிலே எங்களுடைய அமைப்பு நாம் தமிழர் கட்சியினுடைய அமைப்பு எல்லா இடத்திலும் கூடி இருக்கிறதோ இல்லையோ அன்பானவருக்கு நான் சொல்லுவேன் நாம் தமிழர் கட்சிக்கு எல்லா வாக்ககத்திலும் எல்லா வாக்ககத்திலும் வாக்கு விழாத கட்சிகள் இங்கு உண்டு ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத ஒரு வாக்கு அந்த அந்த வாக்கத்தில் முகவராக நாம் தமிழர் கட்சி தங்கையளோ தம்பிகளோ இருந்தார்கள் என் அப்பாவோ சித்தப்பாவோ இருந்தார்கள் என்பது எனக்கு தெரியாது ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத வாக்கு கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தொகுதி தேர்தலிலே நாற்பது தொகுதிகளையும் வென்ற தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது பகுதிகளையும் வெள்ள திமுகவை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குறுக்ககல் வாக்குறீர்கள் அதை நீங்கள் அதை கம்யூனிஸ்ட் பார்க்க வேண்டும் அதை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும் ஈரோடு கிழக்கிலே என் தம்பி கூட டிவி கேட்கும் டிவி கேட்கும் கேட்கும் ஆனால் விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கம் நடந்த இடைத்தேர்தலில் இவர்கள் யாருமே நிற்கவில்லை அங்கே உண்மையிலே போட்டி எஞ்சி கேட்கும் நீயம் கேட்கும் தான் போட்டி நான் தமிழர் கட்சி போட்டத்தை வைத்து கட்சி வைக்கலாம் கருத்தியல் கருத்தியல் குரட்சி கருத்தியல் மோதல் ஒரு கருத்தியல் ஒன்னு இங்கே திராவிடரா தமிழரா திராவிடமா தமிழ் தேசியமா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்குள் இந்த ரெண்டு கருத்தியல் போட்டி தான் ஒரு பக்கம் பெரியார் பெரியார் எல்லாம் ஒரு பக்கம் என் இனத்தின் முன்னோர்கள் எல்லா எங்களுக்கு எல்லாமே ஒரு பக்கம் எங்கள் இனத்தின் ஒவ்வொருவரும் எங்களுக்கு இங்கே அமைத்து இருக்கிற பேராய ராஜா சிங்கும் எங்கள் இனத்தின் புரியார் இன்னும் பத்தாண்டுகள் என்னுடன் பிறந்தார்கள் என் இனத்தின் உடைய புரிய ஆழக்கிடப்போரை தற்காத்தில் நிற்பதுதான் தர்மம் என்று போதைத்த என் பயந்த எங்களுக்கு பெரியார் ஆடிய பயிரை கண்டாயிரத்தி இருந்த வந்தவர்களுக்கு எனக்கு கோட்பாடு இந்த கோட்பாட்டின் முதல்ல நான் ஊழல் லஞ்சம் உண்மை நேர்மை மும்மொழிக் கொள்கை அவனுக்கு இருமழி கொள்கை இவனுக்கு எனக்கு ஒரே மொழிக் கொள்கை இந்த மொழி தமிழ் போட்டி இங்க அப்பதே அதனால இங்க இந்த கருத்தியல் புரட்சியை கருத்தியல் போரை கலந்து எடுத்துக்கணும் கொள்கையும் கோட்பாடுகள் தான் அரசியல் என்று பேச வருகிறவர்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்ற கேள்வி என்னரும் தமிழ்ச் சொந்தல்கள் ஊடகங்கள் உங்களை வைக்கணும் அரசியல்னா என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சொல்லணும் அரசியல் என்றால் என்ன அரசியல் என்பது ஒரு வாழ்வியல் அறிவியல் பண்பாடு வழிபாடு அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு காட்டு வளம் கனிம வளம் கடல் வளம் மலைவளம் கடல் மண்வளம் எல்லாவற்றையும் பாதுகாப்பு பெண்ணிய உரிமை தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இவற்றை எல்லாம் உள்ளடக்கியது எல்லாம் முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவை பெருந்தலைவர் அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்னுடைய தலைவன் பிரபாகரன் அவர்கள் உள்வாங்கி வந்த அவர்கள் உடன் பிறந்தவர்கள் அவர்களுக்கு கோட்பாட்டை முன்வைக்கிறோம் இதுதான் எங்களுடைய அரசியல் நாம் தமிழர் கட்சி எல்லா மக்களுக்கும் அரசியல் எல்லா உயிர்களுக்கும் தலைமை அதிகாரம் எப்போதும் தருந்தி இதுதான் எதிர்ப்பு பாரதிய ஜனதாவோடு தேர்தல் உடன்பாடு வைத்தீர்களா வைப்பதாக இருந்தால் இந்த ஆண்டுகளில் எவ்வளவு அழுத்தம் எவ்வளவு வந்திருக்கும் மாட்டேனா என்ற கேள்வி அரை விழுக்காடு கால் விழுக்காடு இருக்கிறவர்களோட அவர்கள் பேசும்போது எட்டரை விழுக்காடு முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கெட்டி சேர்ந்த மகனை பேசியிருப்பவர்களா பேச மாட்டார் எங்களுடைய தத்துவம் இரண்டாயிரத்தி பத்திலே என் இனச்சாவை கண் முன்னாடி பார்த்தவர் இரண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி மாதத்திலே என் தலைவரோடு நின்றமா இருந்து வந்து போர் தேதி எல்லாம் முடிந்தது தமிழினம் கீழ்ந்தது என்று சொன்னார்களோ அதே பத்தாவது ஆண்டு இரண்டாயிரத்தி பத்திலே ஓராண்டு சிறையில் இருந்து வெளியிலே வந்து மதுரிலை தொடங்கினோம் இக்கட்சி நாம் தமிழர் ஏன் நாங்கள் இந்து இஸ்லாம் கிறிஸ்தவர் இந்த மதங்கள் எங்கள் அடையாளம் அல்ல நாங்கள் வழிபாட்டுக்காக ஏற்றிருக்கிற சமயங்கள் மார்க்கங்கள் நாங்கள் தேவர் தேவேந்திரர் நாடார் கோடார் வன்னியர் பரையர் செட்டியர் முதலியார் பிள்ளை உடையார் முத்தரையர் இதெல்லாம் சார்ந்திருக்கிற சமூகங்கள் இவை என் அடையாளம் அல்ல இவை எங்களை பிளந்து பிரிக்கிறது ஆனால் எப்போது நாங்கள் வலிமை கிடைக்கிறோம் தமிழ் தமிழர் மொழி இனமாக இணைகிற போது ஒரு தேசிய பெரும் வழி பெறுகிறோம் அந்த இடையிலே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் திரும்பி பார்த்தல் எனக்கென்று எனக்கென்ற என் தலைவன் கட்டித்தான் உலகத்தில் நமக்கென்று ஆதரவு கரம்பிட்டவோ நமக்கென்று குரல் எவர் மற்ற நிலையில் பணித்து விடப்பட்ட தமிழ் தேசினத்தின் மக்கள் சிறந்த அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பெரிய மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் என்ற கட்டாயத்திற்கு தள்ள புத்து இந்த வரலாற்றின் பேரழைப்பில் இருந்து பெரும் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்லும் அதை உணர்ந்து தெரிந்த பிள்ளைகள் உணர்வு பெற்ற பிள்ளைகள் விலகி செல்லாமல் தளத்திலே நின்றோம் அந்த இடத்தில் உணர்ந்தோம் நாங்கள் எல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல இந்த நிலத்தை விட்டு கேரளா கர்நாடகா ஆந்திரா இந்திய பரப்புக்குள் எங்கு சென்றாலும் நான் நாடார் என்றோ கோனார் என்றோ தேவர் என்றோ இந்து என்றோ இஸ்லாம் விட்டு ஆப்பிரிக்கா அமெரிக்கா ஆஸ்திரேலியா பிரான்ஸ் ஜெர்மனி டென்மார்க் சுவிஸ் நாகு நீ யார் என்ற கேள்விக்கு நான் இந்து அவர் என்றால் கோடா மண்பு என்று சொல்வான் நான் கிறிஸ்தவன் நான் இஸ்லாம் நான் தேவர் தேவேந்திரன் என்று என்னை அடையாளப்படுத்திக்கிற முடியாது நான் யார் என்றால் நான் தமிழன் இராணி பிறப்பிலும் தமிழன் தமிழனே இங்கு பிறப்பிலும் அயனால் அயலானே என்று காவலன் பாவனன்படி அதுதான் அப்போது என் அடையாளம் ஈழத்திலே என் இனம் கொண்டுள்ளிக்கப்பட்ட போது நாங்கள் எங்கள் வாழ்விடங்களை இழந்த பிரதேசங்களுக்கு ஏதிர்களாக இடம் போது இந்துவாக வந்தோம் இஸ்லாமியராக இருந்தோம் கிறிஸ்துவராக இருந்தோம் வெள்ளாளர்களாக வந்தோம் தேவர்களாக நாடார்களாக வந்தோம் என்று சொல்லவில்லை தமிழ் அகதிதான் தமிழ் சீற்றுதான் நல்லா கவனிக்க ஈழத்துல செத்து விழுகும் கொத்து கொத்தாக செத்து விழுந்தோம் ஐநூறு கிறிஸ்தவர் ஐநூறு இஸ்லாம் ஐம்பது இந்து நூறு மீனவர் நூறு நாடார் நூறு போனார் நூறு தேவர் விழுந்தார் என்று ஏழு நாடு பதிவு செய்யவில்லை தமிழர்கள் செத்தார்கள் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் இந்திய கடலுக்குள் மீன் பிடிக்க செல்கிற போது எண்ணூத்தி ஐம்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கிறார் மீன் பிடிக்க சென்ற இஸ்லாம் மீன் பிடிக்க சென்ற கிருத்தா மீன் பிடிக்க சென்ற இந்து என்று எவன் மீனவன் தமிழ் மீனவன் கொல்லப்பட்டால் இப்போது என் உடன் பிறந்தார்கள் உன்னை உணருங்கள் நாம் பிறனாக விடும் போதும் இனமாகத்தான் விழுந்திருக்கிறோம் என்பதை அன்றைக்கு அந்த நாம் தமிழர் என்ற அரசியல் பெரிய இயக்கத்தை தொடங்குகிற போது நான் விட்டது இன்றும் தட்டி பாருங்கள் எந்த காலத்திலும்

இப்படி இந்த தமிழ் சமூகத்திலே ஆதி தமிழ் குடிகள் எவரவர் நிராகரிக்கப்பட்டிருந்தாரோ அவர்களுக்கெல்லாம் தேர்தலில் நிற்க வாய்ப்பு அப்படி பெரும் நாள் இந்த தினத்திலே செய்கிறோம் இப்போதும் தனித்து நிற்போம் இருபத்தி ஒன்பது தேர்தலிலும் தனித்து நிற்போம் தனித்து நிற்போம் தனித்துவத்தோடு நிற்போம் நீ வலிமை உள்ளவனாக ஆக வேண்டுமா தனித்து நின்று போராடுகிறான் தோல்மையில் நீ உயரமானது என்பதை காட்டுவதை விட தகைத்து காட்டு மேலான நாங்கள் ஆகப்பெறும் தலைவனின் மக்கள் இருபது நாடுகள் எழுந்து நின்ற போது போராடி விடுதலைக்காக நின்ற மனவர்களுடைய பிள்ளைகள் அதனாலு தோல்வியை கண்டு தோன்று போற பிள்ளைகள் நாங்கள் கிடையாது வெற்றியின் தோல்வியும் சம அளவில் சமமாக மறுக்கக்கூடிய வீரர்கள் நாங்கள் எங்களுக்கு இரண்டும் ஒன்றுதான் அதனால எந்த காலத்திலையும் கேட்டது உடன்பாடு அது ஒவ்வொரு தடவையும் நீங்க கேட்டு இருக்கீங்க நான் ஒவ்வொரு தடவையும் பதில் சொல்லிட்டே இருக்கேன் அதனால இனிமேல் இறை மகன் இயேசு மேல ஆணையா எவரோடு இந்த நிலத்திலே மிகப்பெரிய மிகப்பெரிய கட்சி நான் தமிழர் கட்சி தான் நிலத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியின் தொடர்ச்சியாக வேட்பாளரை தேர்தல் உடன்பாடு கொள்கை உடன்பாடு பச்சை நீக்க கட்சி நாம் தமிழர் கட்சி நாங்கள் மக்களுக்காக மக்கள் மக்களுக்காக வந்தவர்கள் அதனால் மக்களுடைய உடன்பாடு எங்கள் கொள்கை கோட்பாடுகளை மக்களிடம் இணைக்கிறோம் அதை மதிப்பு கேட்ட வாக்காக அறுவடை செய்து வலிமையான அரசியலாக வளர்கிறோம் எனக்கு பாதுகாப்பு கொடுவதை சற்று ஒய் கேட்கிற பிள்ளைகள் நாங்கள் கிடையாது நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு என் மக்கள் என் மக்களுக்கு பாதுகாப்பு அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் இதுதான் அதனால ஒரு கேள்வியை இதே மாதிரி கேள்வியை இடத்துல வைத்து உங்கள் நேரத்தையும் என் நேரத்தையும் மீணடிக்க வேண்டாம் என்று அண்ணோடு கேள்விக்கொள்கிறேன் வேற யார் கேள்வி சென்னை மாநகராட்சி பராமரிக்கிற கிறிஸ்தவ கல்லறைகளை மூடிட்டாங்க என்ன ஒரு விதி மண்ணுல மண்ணில் தோண்ட தோண்டக்கூடாது கல்லு கட்டி இருக்கிற கல்லறையில காசு கொடுத்து ஒரு லட்சம் ஒன்னு லட்சம் கல்லறையை தோண்டிட்டு புதைக்கலாம் மண்ணுல இருக்க கல்லறையை தோணக்கூடாது அப்படின்னு சொல்லி இருந்தாங்க

இப்போ ஒரு காலங்கள்ல இடம் இல்ல நோய் ஆட்சியில அதற்கான வழிமுறை ஏதாவது இருக்குமா அதுல நீங்க சொல்ற மாதிரி நாங்க மக்கள் வாழ்வதற்கான இடத்தை சரி செய்ய போராடும் நீங்க பகுக்கிறது நாம் தமிழர் தமிழ் தேசிய அரசு அமைந்து விட்டால் நாடே அவர்களுக்கான நாடுதான் அதனால நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்ல இது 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 ஒரு சிக்கல் இல்ல இது ஒரு சிக்கல் இல்ல இதெல்லாம் அது வந்துட்டு அதுவா நடக்கும் உங்களுக்கு எந்த இடம் வேணுமோ அந்த இடத்துல நீ மாதிரியா போய் படுங்க நாங்களே நீங்க நடக்க நீங்க ஒன்னும் இல்ல அவ்வளவுதான் வராங்க நன்சாலி ஓராங்க